எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆத்ம சக்கரம். இந்த ஆத்ம சக்கரம் ஒவ்வொரு மாந்திரிகத்தையும் ஒவ்வொரு ஜோதிடர்கள்ட்டையும் வாக்கு பலிதமாக செய்யக்கூடியவங்க. ஏன்னா வாக்கு பலிதம் ஏற்படணும் அப்படின்னா முதலில் மனமும் எண்ணமும் ஒரு சேர நிகழணுங்க. மனமும் எண்ணமும் ஒரு சேர நிகழ்ந்து ஒரு வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அவன்தான் இந்த உலகத்தில் வெற்றியாளனாக இருப்பான். உங்களுடைய எண்ணமும் செயலும் ஒரு சேர இருக்கணும். அப்படி ஒரு சேரணும், நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் ஒன்றா நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஆத்ம சக்கரத்தை எடுத்து வழிபாடு செய்து அதற்குரிய முறைகளை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான அந்த மனமும் செயலும் ஒன்று சேரும். ஒருத்தருக்கு வந்து செய்வினை பாதிப்பு இருக்குது, செய்வினை சம்பந்தமா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மந்திர பிரயோகம் வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இதற்கு வந்து அந்த உடல் சுத்தம் மன சுத்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் சுத்தம் மன சுத்தமாக இருந்து சொல்லக்கூடிய இந்த மந்திரம் ஓம் உம் லம் சிம் நம் வம் வம் க்ளீம் க்ரீம் ஸ்ரீங் க்ரீங் க்ரீங் ஸ்வாகா இப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 1808 முறை 1808 முறை 12 நாட்கள் உட்கார்ந்து பூஜை செய்து சுத்தமாக ஒரு செம்பு தகட்டில் வரைஞ்சு வச்சு, நல்லா வரைஞ்சு வச்சு அந்த தகடு மேலே அமர்ந்து உட்கார்ந்து இவங்க அந்த மந்திரங்களை செஞ்சாங்கன்னா ஆத்ம vasiyam கிடைக்கும். அவங்களுடைய எண்ணமும் செயலும் நேராகும். அவங்க ஒரு காரியத்தை செய்ய போறாங்க அப்படின்னா அந்த காரியங்கள் எல்லாம் கவனிச்சுக்கோங்க, அந்த காரியங்கள் மிக நேர்த்தியாக உள்ளது உள்ளபடி இட்டது இட்டபடி இவர்களுக்கு வந்து சேரும்.